Gobichettipalayam Gunalan நாடாரின் 269வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கம் சார்பில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர் குணாளன் நாடாரின் 269வது பிறந்தநாள் விழாவினை தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தொண்டர்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கத்தின் சார்பில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையம் எதிரில் குணாளன் நாடாரின் 269வது பிறந்த நாளை கொண்டாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகரும் இயக்குனரும் அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கத்தினின் நிறுவனருமான சதா நாடார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குணாளன் நாடாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்திய பின் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சதா நாடார் செய்தியாளர்களிடம் பேசிய போது, நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் திமுகவின் சார்பில் போட்டியிடும் சந்திரகுமார் அவர்களுக்கு தனது ஆதரவினை தெரிவிப்பதாகவும், ஈரோடு கிழக்கு தொகுதியில் உள்ள 20,000க்கும் மேற்பட்ட நாடார் இன வாக்குகளை திமுகவிற்கு செலுத்துவதற்கும் இடைத்தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறவும் அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கத்தின் சார்பில் களமிறங்கி பாடுபடுவோம் என்றும் தெரிவித்தார்.
இன்று சுதந்திர போராட்ட தியாகி கொங்கு குணாளர் நாடாருடைய 269வது பிறந்தநாள் விழா தமிழகம் எங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல் இன்று அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகம் சார்பாக நமது கோபி பேருந்து நிலையம் அருகில் இன்று அவருக்கு விழா எடுக்கப்பட்டது. இதை முன்னிட்டு இந்த தமிழக அரசிற்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். கொங்கு குணாளர் நாடாருடைய திருவுருவச் சிலை நிறுவ வேண்டும். அதேபோல் அவருக்கு மணிமண்டபம் அமைத்து அரசு விழா எடுக்க வேண்டும். இந்த தமிழக அரசிற்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகம் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். அதே சமயத்தில் இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் விசி சந்திரகுமார் அவர்களுக்கு நிபந்தனைகளின்றி ஆதரவு தெரிவிக்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் நாடார்களோட ஓட்டு வங்கி மட்டும் பார்த்தீங்கன்னா 20,000க்கும் மேற்பட்டு இருக்கு. அந்த ஒட்டுமொத்த ஓட்டு வங்கியையும் நம்ம திமுகவிற்கு செலுத்துவதற்காக இந்த அகில இந்திய சான்றோர் மக்கள் கழகம் பாடுபடும். இதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.